ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பூஜை பொருள்லாம் எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கடைக்கு போயிட்டு ஒரு ரூபா கூட கொடுத்து எதுவுமே வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. எந்த வித கெமிக்கலும் இல்லைங்க. பாருங்கள், இந்த விளக்கை எவ்வளோ அழுக்காக இருக்குது. இதை விட ரொம்ப அழுக்காக இருந்தாலே பரவாயில்லைங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம பாரம்பரிய முறைப்படி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயும் சாம்பார் வைப்போம், புளி கரைப்போம். அந்த புளி கரைசலை தூக்கி போடாமல் நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம எப்போ பூஜை பொருள் க்ளீன் பண்ணுறோமோ அப்போ எடுத்துக்கலாங்க. அந்த புளியை ஒரு கப்பு எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி வச்சுருந்த புளியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கரைச்சி வச்சுக்கோங்க, நல்லா கெட்டியாக. இப்போ நம்ம இது கூட பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு நான் 3 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குங்க. நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு பூஜை பொருள் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம புளியும் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட கொஞ்சம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தாங்க சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. 2 டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ சால்ட்டை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம தண்ணி ஊற்றாம நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க புளியை. இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை தனியாக ஒரு ஓர வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்து நம்ம சும்மா விளக்கு எல்லாமே நம்ம கழுவக்கூடிய பூஜை பொருள்லாம் தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் எதுவுமே போடல, சும்மா நனைச்சி மட்டும் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், குட்டியாக ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். நீங்களே பாருங்கள், நம்ம தேய்க்கும் போதே தெரியும் எவ்வளோ பளிச்சதுனாகுன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம எந்த பவுட்ரு எந்த ஷாம்பு எதுவுமே போடல. வெறும் அரிசி மாவு, உப்பு, புளி அவ்வளோதாங்க. நமக்கு தேய்க்கும் போதே நமக்கே தெரியுங்க ரொம்ப பளிச்சுன்னு ஆகிறது. இதே மாதிரி நம்ம இருக்க எல்லா பூஜை பாத்திரத்துலையும் இதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் நாறு போட்டில் எதுவுமே தேய்க்க வேண்டாங்க. இந்த மாதிரி கை வச்சு அப்ளை பண்ணாலே போதுங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விளக்கையும் க்ளீன் பண்ணிடலாங்க.
எதுவுமே போடல பாருங்கள், வெறும் புளி மட்டுமே வச்சு நம்ம தேய்க்கிறோம். எல்லா இடத்துலையுமே நம்ம அப்ளை பண்ணுங்க புளி மட்டுமே வச்சு. நம்ம தேய்க்கும் போதே நம்மளுக்கே தெரியுங்க ரொம்ப பளிச்சுன்னு ஆகிறது. நீங்கள் எந்த இடத்துல ரொம்ப அழுக்காக இருக்கோ அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம விளக்கும் தேய்ச்சாச்சுங்க. இப்போ நம்ம இது எல்லாம் ஒரு ஓரம் வச்சிடலாம், தேய்ச்சதெல்லாம் எடுத்து. இப்போ நம்ம தேய்ச்ச இடத்துல கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நான் கழுவி விட்டுட்டுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம தேய்ச்சி விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடலாங்க. தண்ணியில் ஊற்றிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம விளக்கு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம புளி போட்டு தேய்க்கிறதுனால புளி அங்கங்கே ஒட்டியிருக்கும். அதுக்காக நீங்கள் நார் போட்டோ இல்லை நீங்கள் யூஸ் பண்ணாத ப்ரஷ் வச்சோ கூட தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஷாம்பு சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணலைங்க, நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நான் லைட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய லைட் மட்டும் தாங்க போட்டிருக்கேன். வேறு எந்த லைட்டுமே நான் யூஸ் பண்ணலைங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பாத்திரமாக நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த தண்ணி எடுத்து கீழே ஊற்றிட்டு நம்ம திரும்பவும் நல்ல தண்ணி பிடிச்சிக்கணுங்க. இப்போ நம்ம நல்ல தண்ணியில் ஒரு டைம் அழைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம நல்ல தண்ணியில் அழைக்கும் போது ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே கழுவி எடுத்துட்டோம். எவ்வளோ பளிச்சிட்டு இருக்குன்னு. எந்த வித கெமிக்கலும் ஆட் பண்ணலைங்க. மொத்தமாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தாங்க வச்சு நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். மறக்காமல் இந்த மாதிரி ஒரு டைம் கழுவி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருளை ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. எந்த வித கெமிக்கலும் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் லைட் வெளிச்சல காமிக்கிற பாருங்கள். இப்போ லைட் ஆஃப் பண்ணி காமிக்கிறேங்க. Thank you friends, மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.